நண்பர்களே வணக்கம். நமது இன்றைய பதிவில் அன்னையர் தினம், உலக அன்னையர் தினம் அப்படின்னா என்ன, அன்னைக்கு என்ன செய்யணும், அது எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த அன்னையர் தினம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஈன்றெடுத்த அன்னையை கௌரவப்படுத்துவதற்காக. அதாவது காதலர் தினம், உலக எய்ட்ஸ் நாள், உலக தண்ணீர் தினம், இப்படி லைனாக ஏகப்பட்ட தினங்களை நம்ம அனுசரிக்கிறோம், கொண்டாடுறோம். நம்ம ஈன்றெடுத்த தாயை நினைக்கிறோமான்னா பல நேரங்களில் நம்ம சுத்தமாக நினைக்கிறதே இல்லை. ஒரு சிலர் வந்து எப்பவுமே நினைக்கிறது இல்லை. அப்போது இப்படியாவது வருஷத்தில் ஒரு அளவு நினைக்கட்டுமே, அன்னைக்காவது அவங்கள நினைக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஆங்கில வருட வருட ஆங்கில மாதத்தில் மே மாதத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து வர்ற பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வருது. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. சரி, இந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எல்லோருக்குமே தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ சின்ன குழந்தைங்க அப்படின்னா பொம்மை வேணுங்க, பலூன் வேணுங்க, மிட்டாய் வேணுங்க. நம்மளும் கேட்டிருப்போம்ல சின்ன வயசுல அம்மாட்ட. அது மாதிரி ஒவ்வொரு வயதுலேயும் ஒவ்வொன்றும் தேவைப்படுது நமக்கு. துணைக்கு விளையாடுறக்கோ மற்ற விஷயங்களுக்கோ எதுக்காவது ஒன்று ஏதாவது ஒரு பொருளோ மற்ற பெட் அனிமல்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவைப்படுது. அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு வயதான காலத்தில் அவங்களுக்கு என்ன தேவைப்படலாம்? கண் பார்வை கொஞ்சம் மங்கியிருக்கலாம் இல்லையா? கண்ணாடி தேவைப்படலாம். கண்ணாடி கொஞ்சம் டேமேஜாக இருக்கலாம், மாற்றி கொடுங்க. அதே மாதிரி காது கொஞ்சம் மந்தமாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு அந்த காது கேட்கும் திறனுக்குரிய கருவி இல்லையா, அது ஏதாவது பழுதடைஞ்சிருந்தால் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே தேவைப்பட்டால் வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? இன்னும் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் தேவைப்படலாம். அதில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஊன்றுகோல் வாங்கி தரலாம். அல்லது அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஆதரவாக உட்காந்து, அம்மா வாழ்க்கையில் வயசானவங்களா இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களால மூவ் ஆக முடியாத சூழ்நிலை இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த இன்பத்தை நுகர முடியும் உங்களால். இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா நான் அதெல்லாம் கேட்டுக்கிறேன் எங்கள் அம்மாட்ட. அம்மா, இப்போ உனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, நீ தனிப்பட்ட முறையில் பஸ் ஏறி எங்கேயும் போக முடியாது, நீ யாரையாவது சந்திக்க விரும்புகிறியா சொல்லு, ஒரு ரெண்டு மூணு நாள் நான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு உன் கூட வந்து நீ யாரையெல்லாம் பார்க்கணுமோ கூடவே இருந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வா, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு. அது இந்த நாளில் தான் நல்லா இடையிலேயே கேட்டுருக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த செவித்திறனுக்குரிய கருவி வாங்கி கொடுத்துருக்குறேன், கண் கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இதெல்லாம் செய்யணும், ஒவ்வொருத்தரும் எல்லாருமே செய்யணும். அவங்கவுங்க பெத்த அம்மாவுக்கு செய்யாமல் வேறு யாருக்கும் செய்ய போகிறாங்க? மற்றவங்களுக்கும் செய்கிறவங்க இருக்கிறாங்க, பட் நம்ம பெற்றவங்களுக்கே செய்யலைன்னா எப்படி இல்லையா? அதனால் அதில் வரக்கூடிய சந்தோஷம் சாதாரண சந்தோஷம் நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் பண்ணி அதை அனுபவிச்சா தான் தெரியும். அப்படியே அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் நம்ம பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணும் பொழுது அவங்களுடைய மனசு நிறைவாகும். அதே மாதிரி ஒரு பொக்கே கொடுக்கலாம், வேறு வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களை பறித்து தரலாம். அவங்களுக்கு அவசியமான வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது ஒன்று இது வேணும் அது வேணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள், பரிசு பொருள் அவங்களுக்கு வாங்கி தரலாம். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார், ஒருத்தர் வெளி மாநிலத்தில் இருக்கார், ஒருத்தர் வேறு மாவட்டத்தில் இருக்கார். உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க, அவங்கள எல்லாம் ஒன்று சேர்த்தலாம். அன்னைக்கு ஒரு நாளாவது உங்கள் அம்மாவோட உட்காந்து ஒரே ஒரு வேளை சாப்பாடு கலகலப்பாக சந்தோஷமாக பேரன் பேத்தி தாத்தா பாட்டி அம்மா அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை அது மாதிரி ஒரு வேளை உணவு அருந்தலாம். அதெல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு ஒரு பரிபூர்ண சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அவங்களோட சேர்ந்து விளையாடலாம். சின்ன சின்ன விளையாட்டுகள் இருக்கு இல்லைங்களா? நம்ம சின்ன வயசில் கண்ணாமூச்சி விளையாடுவோம். அது மாதிரி ஏதாவது ஒரு சிறு சிறு விளையாட்டுகள் அவங்களோட சேர்ந்து விளையாடுற மாதிரி. கொஞ்சம் படித்தவங்க பிளேயிங் கார்ட்ஸ் விளையாடலாம், கேரம் போர்டு விளையாடலாம், செஸ் விளையாடலாம். அவங்களுடைய படிப்பறிவு, அதே மாதிரி அவங்களுடைய மூவிங் கெப்பாசிட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது அவங்களோட செய்யலாம். ஒரு சர்க்கஸ் போகலாம், சினிமாவுக்கு போகலாம், வேறு எங்கேயாவது பொழுதுபோக்கு பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஒரு எக்ஸ்கர்ஷன் போகலாம். இது மாதிரி எல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த அன்னைக்கு ஒரு நாள் நம்ம அம்மாவை மட்டும் சந்தோஷப்படுத்தாமல் நம்ம அம்மாவோட வயசை ஒத்த மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு முதியோர் இல்லத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம். அம்மா கையாவையே அம்மா கையாலேயே வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். அல்லது நமக்கு அம்மாவே இல்லை, அப்போ வந்து அம்மாவுக்கு செய்ய முடியல அப்படின்னா பரவாயில்ல, அப்போ ஒரு முதியோர் இல்லத்தில் போய் நம்ம அம்மா வய வயசில் அம்மா வயதை ஒத்த ஒருத்தருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அது எல்லாமே ஒரு நல்லது ஒரு மன நிறைவை தரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அரசு பார்த்தீங்கன்னா தீம் கருத்துரை அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதியும் சரி, அதே மாதிரி உலக தண்ணீர் தினம் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணு சரி, அது மாதிரி ஒவ்வொரு முக்கியமான தினங்களுக்கு ஒரு தீம் வைக்கும். அதே மாதிரி இந்த உலக அன்னையர் தினத்திற்கும் வருட வருடம் வந்து தீம் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் என்ன தீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, multi faced motherhood and authentic express of care giving அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம தமிழில் தமிழாக்கம்னு சொன்னோம்னா நிறைய பேர்த்துக்கு புரியாது. அதனால நான் ஆங்கிலத்தில் இருக்கிறத அப்படியே சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அப்போது ஒவ்வொரு ஆண்டும் வந்து அரசும் வந்து இதை கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு தீம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னையும் தெய்வமும் முன்னறி தெய்வம் அப்படின்னு நம்ம சின்ன குழந்தையில இருக்கும்போது பிடிச்சி நமக்கு பாடம் சொல்லி கொடுத்து அந்த விஷயங்களை பதிய வைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் அதை குறிப்பிட்ட வயசு ஆக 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 அந்த விஷயங்களை எல்லாம் மறந்துட்டு, அம்மா அப்பாவையே சுத்தமாக மறந்துட்டு, அல்லது எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு எப்படி இருந்தாலும் சரி அது அவங்கள கண்டுக்காமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு அந்த வயசு ஆகுங்கிறத அவங்க யோசிக்க தவறுறது தவறிடுறாங்க. நமக்கும் அது மாதிரி ஒரு வயசு ஆகும். அப்போ நம்ம அப்பா அம்மா நான் நம்ம பசங்க பிள்ளைங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத அவங்க யோசிச்சாங்கன்னா இது மாதிரி தவறுகள் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தையே வந்து கடவுள் தான் படைக்கிறார், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்மை படைத்தது யார், உன்னை படைத்தது யார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. நம்மை படைத்த கடவுள் நமது அம்மா தான். நமது உடலை ஈன்றெடுத்தவள் நமது தாய். நமது உடலுக்கு உயிர் கொடுத்தவர் நமது அப்பா. இதையெல்லாம் எல்லா நேரங்கள்லையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே அவங்கள அனாதையை விட்டுட்டு போக மாட்டோம். அதே மாதிரி கண்ணால் காணக்கூடிய ஒரே தெய்வம் யாரு? நல்லா யோசிச்சு பாருங்க, அதுவும் அம்மா தான். அதே மாதிரி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய கொலைகாரனா இருந்தாலும் சரி, ரவுடியா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தீவிரவாதியா இருந்தாலும் சரி, குற்றவாளியா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா பதறது யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவனை ஈண்டெடுத்த தாய். புரியுதுங்களா? எவ்வளவுதான் மோசமான ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய தவறு பண்ணியிருந்தாலும், அவங்கள பொறுத்த வரைக்கும், பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குழந்தை தான் அவங்க. இது வந்து மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற உயிரினங்களுக்கு விதி விலக்குன்னு நினச்சிக்க வேண்டாம். எல்லா உயிரினங்களும் அப்படித்தான். தான் பெற்ற குழந்தையை அன்னை நேசிப்பதை போல உலகில் எவராலும் நேசிக்க முடியாது. இதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த பிரசவ வலியை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல.
இப்போ ஒருவேளை ஆண்களுக்கு பிரசவம் ஆகுதுன்னு வைங்களேன், அந்த வலியை தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி ஆணுக்கு இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அதனால தான் பிரசவம் பெண்ணுக்கு ஆகுது. அல்லது பெண்ணுக்கு ஆகிறதுனால தான் அவ்வளோ தூரம் வலியை சா தாங்கக்கூடிய சக்தியை வந்து கடவுள் வந்து பெண்களுக்கு படைச்சிருக்காரு. இப்படி நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளவு வலியையும் வேதனையும் தாங்கி நம்மளை எல்லாம் ஈன்றெடுத்த தாயை நம்ம பல நேரங்களில் மறந்துடுறோம். அது மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது போன்ற ஒரு முக்கியமான நாளை வச்சுருக்காங்க. ஸோ எந்த விதமான ஒரு கைமாறும் எதிர்பார்க்காம நம்ம மேலே உண்மையான தூய்மையான அன்பை செலுத்தக்கூடியவள் அன்னை மட்டுமே. இதை வந்து நம்ம பசுமரத்தாணி மாதிரி நம்ம மண்டையில பதிவு வச்சுக்கணும். பதிவு வச்சிட்டோம்னாவே நம்ம தாய் தந்தையரை அனாதையாக விடவே மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அவனை ஒரு தீவிரவாதியாகவோ ஒரு ஞானியாகவோ அறிவாளியாகவோ எப்படியா இருந்தாலும் அவனை வந்து மாற்றக்கூடிய சக்தி பெற்ற ஒரே கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்னை மட்டுமே. ரைட்டுங்களா? அப்போ இந்த நமக்கு உயிர் கொடுத்த ஒரு தெய்வத்தை நம்ம எந்த சூழ்நிலையிலும் வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த தாய் அப்படிங்கிறவ யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு அம்மா மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ மகன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்போ அவங்களுடைய அம்மாவுக்கு கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம். அப்போ அவன் கேட்குறான், அம்மா உலகத்திலேயே மிகப்பெரிய கண் மருத்துவமனை ஏதோ அங்கே கூட்டிகிட்டு போய் எத்தனை கோடி செலவானாலும் சரி உன்னுடைய கண் பிரச்சனையை நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சது, வெளியே வந்தாச்சு. அப்போ அவன் கேட்குறான் அம்மா கிட்ட யதார்த்தமா, ஏம்மா இப்போ உனக்கு இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது, இந்த ப்ராப்ளத்தை வந்து நான் இவ்வளோ செலவு பண்ணி சரி பண்ணிட்டேன், ஒருவேளை எனக்கு இது மாதிரி கண்ணில் ப்ராப்ளம் இருந்து நீ சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு யோசிக்கிற கொஞ்சம் டைம் கொடுக்கணும், கொஞ்சம் டைம் தர்றேன், யோசிங்க. அந்த அம்மா மாதிரி ஒரு பிரமாண பிரமாதமான பதிலை உலகத்தில் வேற யாரெல்லாம் கொடுக்க முடியாது. யோசிச்சிட்டிங்களா?
அவங்க சொல்கிறாங்க, மகனே உன்னை மாதிரி என்னை பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்க மாட்டேன், மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் எதுவும் பார்த்துருக்க மாட்டேன், என் கண்ணையே உனக்கு கொடுத்துருப்படா மகனேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான தாய் அன்புங்கிறது. சரிங்களா? இதையெல்லாம் வந்து உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போதே, உங்கள் அம்மா நம்ம அம்மா நம்ம அம்மா உயிரோடு இருக்கும்போதே இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு அவங்க மேலே ஒரு நல்ல அன்பு செலுத்திட்டோம்னா சந்தோஷமாக இருப்போம். இப்பெல்லாம் விட்டுட்டு, உயிரோடு இருக்கும்போதெல்லாம் விட்டுட்டு, உயிரோடு இருக்கும்போது ஒரு வேளை சோறு போடுறதுக்கு ஆள் இருக்காது பெத்த அப்பா அம்மாவுக்கு. அவங்க இறந்ததுக்கப்புறம் பாருங்க, நூறு புடவை வரும், நூறு வேஷ்டி வரும், அப்படியே கறி சாப்பாடாக கொட்டுவாங்க, காகத்துக்கு கொட்டுவாங்க, வர்றவங்களுக்கு கொட்டுவாங்க. What is a use of it? அதனால் எந்த ஒரு பொருளையும் சரி மனிதரையும் சரி உயிரோடு இருக்கும்போது நேசிப்போம், உயர்வாய் வாழ்வோம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.